வணக்கம் அன்பு உள்ளங்களே, இந்த பதிவில் ஜென்ம நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா நீங்கள்? இந்த பதிவு உங்களுக்கானது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல அறிவுபூர்வமான பேச்சுத் திறமையை உடையவராய் இருப்பீர்கள். எந்த நேரத்திலும் சுறுசுறுப்பான மனநிலையை கொண்டிருப்பீர்கள். சேமிப்பில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். நிறமையான பேச்சால் சிறந்த நிர்வாகத் திறமை கொண்டவராய் விளங்குவீர்கள். திறமையாக மற்றவர்களிடம் வேலை வாங்குவதில் சமர்த்தராய் இருப்பீர்கள். கோபி, கல்விமான், சிறுபசி உள்ளவர், தருமவார், இன்பக்குறிப்பு உள்ளவர், சூரன், அரகர், கடினமான வார்த்தைகள் பேசுபவர், புத்திமான், பின்வயதில் செல்வம் பெறுவர், சிறுகன் உடையவர், அகன்ற மார்பை உடையவர், பின்கால் அரகர், குருபக்தி உடையவர், ஆடை ஆபரணங்களில் பிரியம் கொண்டவர்கள், கல்வியில் ஆர்வம் காட்டுவர், நாட்டியம், சங்கீதம் போன்ற கலைகளில் ரசிகத்தன்மை இருக்கும். வாயடித்தனமாகவும் விகடமாகவும் பேசும் இயல்பு கொண்டவர்கள். யாரிடமும் தானாக வலியச் சென்று பழகும் இவர்கள் தாயாரின் மீது அலாதி அன்பு கொண்டிருப்பர். அஸ்தம் முதல் பாதத்தில் பிறந்தவர் கலகம் செய்பவர், பொய்யர், கர்வம் உடையவர், இழுக்கன் ஆசாரம் உடையவர், பசுக்களிடம் பிரியமுள்ளவர். அஸ்தம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர் நல்ல குணமானவர், வாலிபத்தில் தாயை இழப்பவர், ஆடல் பாடலில் விருப்பம் உடையவர். அஸ்தம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர் பகைவர் போன்ற மனத்தை உடையவர், சிறு வயதில் தந்தையை இழக்கக்கூடியவர், பெரிய தந்திரசாலி வியாதியை உடையவர், வியாபாரி. அஸ்தம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர் நன்னடத்தை உடையவர், கொடையாளி, உயரமானவர், சந்தோஷி, மேன்மை உடையவர், தாய்க்கு இனியவர். அன்பு உள்ளங்களே, மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.